வணக்கம், வாழ்க வளமுடன். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் கம் கணபதயே நமக. ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய பரம அனுகிரகத்தினால் மூன்றாவது ஸ்லோகம். மனோரூபேக்ஷு கோதண்டா பஞ்ச தன்மாத்திர சாயகா நிஜாருண பிரபாபூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா. மனோரூபேக்ஷு கோதண்டா பஞ்ச தன்மாத்திர சாயகா நிஜாருண பிரபாபூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா. இந்த செகண்ட் லைன் நாமா ஒரே நாமா, அது பிரிச்சு படிக்க கூடாது. பாராயணம் பண்ணும்போது ஒரே ஒரு ஸ்ட்ரெச்சில் படிக்கணும். அது நிஜாருண பிரபாபூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா அப்படிங்கிறது. இப்போ அடுத்தது தேவியினுடைய இடது முன்கையில் இருக்கக்கூடிய கரும்பாகிய வில்லு. இக்ஷுனாக்க கரும்பு, கோதண்டம்னா வில்லு. ஸோ மனத்தின் பிரதீகரணமாக இருக்கக்கூடிய இக்ஷு கோதண்டத்தை அவள் கையில் ஏந்தி கொண்டிருக்கின்றாள். ஏன்னா ஒரு ஒரு நம்முடைய பஞ்சேந்திரியங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் என்ன பண்ணுவோம், வெளியில போய் ஒரு ஒரு பொருள்களை பார்த்து அது அந்த பொருள்களை தாம் மனசுக்குள்ள பதுக்கிட்டு கொண்டு வந்து கொடுக்கும்போது மனசு அதை அலசி ஆராயும். ஒரு கண்ணு பார்க்கக்கூடிய ஒரு பொருளை பார்த்து எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டுனா உடனே மனசு என்ன பண்ணும், இது வேணுமா வேண்டாமா வேணுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு, அதாவது ஆசைப்படுவதை ஒரு சங்கல்பம்னு சொல்லுவோம். அது மனசனுடைய செயல். அதுக்கப்புறம் அது கிடைக்குமா கிடைக்காதா, அது வாங்கினா நல்லதா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, அதுக்கப்புறம் அது வாங்கினதுனால நமக்கு நல்ல பலன் கிடைக்கும், இது மாதிரி அதனுடைய அந்த பிளஸ் மைனஸ் ஆர் ஒரு டூயலா மனசு பர்ஃபார்ம் பண்ணக்கூடியது சங்கல்பத்தின் ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியது விகல்பம். அப்போ அந்த மனசின் செயல்தான் தேவி கையில தன்னுடைய இக்ஷு கோதண்டமாக வைத்து கொண்டிருக்கின்றாள். இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த அங்குசம்னு பார்த்தோம் இல்லையா, அதற்கும் இந்த நாமாவுக்கும் ரொம்ப ஒரு ரகசியம் இருக்கு. அப்படின்னா யானை எப்படி, அது அங்குசம்ங்கிறது என்ன, யானைக்கு ஒரு கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு குச்சின்னு பார்த்தோம். அப்ப அந்த யானையானது என்ன பண்ணுமா, இந்த கரும்பை போட்டு சுவைச்சு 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 அதனுடைய சாரெல்லாம் உள்ள இறக்குமா. அதெல்லாம் அந்த சாரெல்லாம் தீந்து போனதுக்கு அப்புறமும் அந்த வெறும் கரும்பு சக்கையை வாயில போட்டு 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 மென்னு வாயில அந்த கரும்பு சக்கை குத்தி கிழிச்சு அந்த ரத்தம் வருமா. அந்த ரத்தத்தையும் என்ன நினைச்சுக்குமா, கரும்பு சாறுன்னு நினைச்சு திரும்ப திரும்ப சுவைச்சு சுவைச்சு தன்னுடைய ரத்தத்தையே முழுங்குமா. அது போல ஜீவன்களாகிய நாமும் என்ன பண்றோம், வாழ்க்கையில் எத்தனை துக்கங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் வந்தாலும் அந்த நமக்கு ஹேதுவாக இல்லாத அதே செயல்களை திரும்ப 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 செய்து கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, ஆனாலும் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பண்றோம் இல்லையா? அது போல இந்த அங்குசமும் இந்த மனோரூபேக்ஷு கோதண்டா இந்த ரெண்டு நாமாக்கும் இது ஒரு ரகசியம் இருக்கு. ஸோ அதனால இந்த உலக ஆதாயத்தை தேடாமல், ஆறு இந்த என்ன சொல்லுவோம், வெளி விஷயங்களில் அதிக நாட்டம் கொள்ளாமல் அந்தர்முகமாக அந்த சித் நம்மை வழிகாட்டக்கூடிய அந்த வழியில் போனோம்னா இந்த மாதிரி ஒரு நிலைமை வராது அப்படின்னு சொல்லாமல் சொல்லக்கூடிய ரெண்டு நாமாக்கள் இது. மனோரூபேக்ஷு கோதண்டா, மனசை கரும்புவில் போல தன்னுடைய கையில் பிடித்து கொண்டிருக்கின்றாள். அதுவே நம்ம அம்பாள் கிட்ட நம்முடைய மனசை சமர்ப்பணம் பண்ணிட்டோம், ஆறு சரணாகதி பண்ணிவிட்டோம் என்றால் எப்படி இருக்கும்? கரும்பு எப்படி இனிக்குமோ அந்த மாதிரி ஒரு இனிப்பாகவும், அந்த கரும்பு எப்படி வளைஞ்சு கொடுக்குமோ, ஆறு அந்த வில்லு எப்படி வளைஞ்சு கொடுக்குமோ, அது போல நம்முடைய சகல காரியங்களையும் அவள் எப்படி பாத்துக்கிறா, அவள் கையில் எடுத்துக்கிறா. எப்போ நம்முடைய மனசு அவளுடைய திருவடியில் நாம கொண்டு போய் வச்சுட்டோம்னாக்க, அதுதான் மனோரூபேக்ஷு கோதண்டா. பஞ்ச தன்மாத்திர சாயகா. தன்மாத்திரா அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். 5 தன்மாத்திரைகள் எது? நம்முடைய 5 இந்திரியங்கள் கொண்டு தரக்கூடிய இந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் தன்மாத்திரான்னு பேர். அது அம்பாள் எங்க வச்சுட்டு இருக்கா? இடது அதாவது கீழே, சாரி, கீழ்கையில வலது கையில 5 மலர் அம்புகளாக அதை பிடித்து கொண்டிருக்கின்றாள். அது 5 ரெப்ரசன்ட் பண்றதுக்கு தான் 5 மலர் கணைகள், ஒரு பொக்கே மாதிரி அம்பாள் இப்படி கையில வச்சுருப்பா. எந்த நேரமும் நமக்கு கொடுக்கறதுக்கு தான், நாம தான் அதை ரிசீவ் பண்றது கிடையாது. ஏன்னா நம்ம ஏதாவது ஏதோ கையில வச்சுட்டு இருக்கா, நம்ம பாக்குறோம், ஏதோ தியான ஸ்லோகத்தை இதுல சொல்லியிருக்கு, அதனால அதை பாக்குறோம் அப்படின்னு நினைச்சுக்கிறோமே ஒழிஞ்சு, இந்த 5 தன்மாத்திரைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய இந்திரியங்கள் கொண்டு தரக்கூடிய விஷயங்கள் ஒரு சின்னதா அதுக்கு கொஞ்சம் ரகசியத்தை பார்த்துருவோம். அதாவது இந்த பிரபஞ்சம் தோன்றியது போது முதல்ல ஆகாசம், அதனுடைய இது வந்து சப்தம், அதுதான் நம்முடைய காதுகள் கேட்கக்கூடியது. அடுத்தது ஆகாசத்திலிருந்து வாயு, அதுதான் ஸ்பர்ஷம், நம்முடைய தோல் அனுபவிக்கக்கூடியது. வாயுவிலிருந்து அக்னி, அது ரூபம், நம்முடைய கண்கள் அனுபவிக்கக்கூடியது. அக்னியிலிருந்து ஜலம், ஜலம் வந்து சுவை, நம்முடைய நாக்கு அனுபவிக்கக்கூடியது. அடுத்தது ஜலத்திலிருந்து பிருத்திவி, இதுதான் பஞ்சபூதங்கள் தோன்றிய அந்த ஒரு முறை. பிருத்திவி அது கந்தம், மனம், மனம் வந்து என்ன, மூக்கு நுகரக்கூடியது. அப்ப இந்த பஞ்சபூதங்களின் இந்த குணங்கள் இருக்கு இல்லையா, இந்த பஞ்சபூதங்களின் குணங்களை உருவமாக கொள்ளக்கூடியதும் தன்மாத்திரை தான். அப்ப நாம இந்த ஒலியையும் தொடும் உணர்ச்சியையும் ரூபத்தையும் சுவையையும் கந்தம் மனத்தையும் அனுபவிப்பதால் அதற்கு தன்மாத்திரைன்னு பேர். அப்போ கண் ஒரு விஷயத்தை பார்க்கும், மூக்கு ஒரு விஷயத்தை நுகரும், காது ஒரு விஷயத்தை கேட்கும், தோல் ஒரு ஸ்பர்ஷத்தை வேற அனுபவிக்கும், அப்படி சுவை, அப்படி எல்லாம் ஒவ்வொன்றும் 5 குதிரைகள் பூட்டிய ஒரு சரீரம்தான் இந்த தேர். சரீரமாக இருக்கக்கூடிய தேராக இருக்கக்கூடிய இந்த சரீரம். இந்த ஐந்தும் ஒரு சேர வேலை செய்யணும் அப்படின்னா 5 குதிரையும் 5 டைரக்ஷன்ல இழுத்துதுன்னா அந்த தேர் ஒழுங்கா ஓடுமா அப்படின்னா ஓடாது, எந்த ஒரு வண்டியும் ஓடாது இல்லையா? அப்போ இந்த 5 பொறிகளும் ஒரே வழியில் 5 பொறிகளும் ஒரே வழியில் பயணித்தால்தான் என்ன பண்ணும், இந்த சரீரம் என்னும் இந்த ரதம் சரியான பாதையில் பயணிக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அம்பாளுடைய கையில் உள்ள அந்த தன்மாத்திரைகளாக இருக்கக்கூடிய 5 மலர்கணைகளை, அந்த ஒரு பொக்கேன்னு ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ நம்ம ஃப்ளவர் பொக்கே இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சிட்டோம்னா நம்முடைய அந்த இந்திரியங்களையும் இந்திரியங்கள் கொண்டு தரக்கூடிய விஷயங்களையும், இந்த இந்திரியங்கள் எப்பவுமே ஒன்னோட ஒண்ணு கனெக்டடாவே இருக்காது. கண்ணு பாக்குறத காது ஒத்துக்காது, காது ஒத்துக்கிறத மூக்கு ஒத்துக்காது, மூக்கு ஒத்துக்கிறத வாய் ஒத்துக்காது இல்லையா? அதாவது வாய்க்கு ருச்சியா இருக்கிறதெல்லாம் வயிற்றுக்கு ஒத்துக்காது, வயிற்றுக்கு ருச்சியா இருக்கிறதெல்லாம் வாய்க்கு ஒத்துக்காதுன்னு ஒரு இது இருக்கு. அந்த மாதிரி தேவையில்லாத போட்டு டம்ப் பண்ணுவோம் வயித்துல. அந்த மாதிரி தேவையில்லாத கண்ணு பாக்குறதெல்லாம் வாங்கி கூட்டுவோம், தேவையில்லாத விஷயங்களை போட்டு லோட் பண்ணிப்போம். இப்படிதான் நம்முடைய வாசனாசுன்னு சொல்றோம். அந்த பொருள்களின் மேல் பிரியம் ஏற்பட்டால் அது ஒரு விதமான டிசையர், அந்த பொருள் கிடைக்காம போனால் அதனால் ஏற்படக்கூடியது குரோதம். இப்படி அந்த ஒவ்வொரு பொருள் தரக்கூடிய விஷயங்களை நம்ம மனசுல போட்டு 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 பதிய வச்சு பதிய வச்சுதான் அதுதான் வாசனாஸ் அப்படின்னு சொல்றோம். வாசனா ஜென்ம ஜென்மாந்திர வாசனை இதெல்லாம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதுதான் எத்தனையோ ஜென்மங்களாக அதை போட்டு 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 அப்படியே ரிஜிஸ்டர் பண்ணிடுறோம். அதுதான் என்ன பண்றது, நம்முடைய ஜென்ம ஜென்மாந்திரமாக நம்மை தொடர்ந்து வரக்கூடியது. நம்முடைய ஒரு ஒரு பிறப்பையும் தீர்மானிக்கக்கூடியதும் அந்த வாசனாஸ் தான். ஸோ இந்த மாதிரி 5 தன்மாத்திரைகளை தன்னுடைய கையில் வைத்து கொண்டிருக்கின்றாள். எப்படி மனதை அவளிடம் சமர்ப்பிக்க வேண்டுமோ அதுபோல இந்த 5 பொறிகளின் வேலைகளையும் விஷயங்களையும் அவளுடைய திருவடியில் சமர்ப்பித்து விட்டால் என்ன நடக்கும்? அழகான ஒரு பூ, அதனுடைய சௌந்தரியமும் அதனுடைய ஒரு லாவண்யமும் அதனுடைய ஒரு வாசனையும் பார்க்கும்போதே மனதை ஈர்த்து இழுக்கக்கூடிய அந்த ஒரு அழகும் எல்லாம் எப்ப ஏற்படும்? அம்பாளுடைய கைகளில் ஆர் அம்பாளுடைய திருவடிகளில் நம்முடைய தன்மாத்திரைகளான இந்த வேலைகளை சமர்ப்பித்து விட்டால் அவ்வளவு அழகாக இருக்கும்னு சொல்லாமல் சொல்லக்கூடிய அந்த நாமம்தான் பஞ்ச தன்மாத்திர சாயகா. நிஜாருண பிரபாபூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா. நிஜ அருண பிரபாபூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா. இவ்வளவு வார்த்தைகள் இருக்கு அந்த இடத்துல. நிஜ அப்படின்னா நிஜமாக இருக்கக்கூடிய, இந்த ஒரிஜினல் ஃபார்ம்னு சொல்றோம் இல்லையா, சத்தியமாக இருக்கக்கூடிய பொய் கலக்காத அந்த நிஜ அருண. அருண மீன்ஸ் அதே தான் உதித்து வரக்கூடிய சூரியன் எவ்வளவு ஒரு ரம்யமான ஒரு செவ்வொளியில் இருக்கானோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரபாபுர, அதனுடைய பிரபை, அதனுடைய அவ்வளவு ஒளி அட்டகாசமாக இருக்கக்கூடிய அந்த அருண ஒளி, அதை பூர ஃபுல்லா மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா. மண்டலம்னா என்ன? ஒரு பிரம்மாண்டம்ங்கிறதே நம்முடைய இந்த பூமண்டலம், ஆகாச மண்டலம், நட்சத்திர மண்டலம், இது சேர்ந்ததுதான் ஒரு பிரம்மாண்டம். இந்த மாதிரி பல கோடி பிரம்மாண்டங்களை கொண்டதுதான் இந்த பிரபஞ்சம். அப்ப அத்தனை பிரம்மாண்டங்களையும் தேவி அப்ப என்ன பண்ணுகின்றாள்? தன்னுடைய அந்த செவ்வொளியினால் சூரியனுக்கு முன் வரக்கூடிய அந்த அருணுடைய செவ்வொளின்னு பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த செவ்வொளி எப்படி அப்படியே காலை நேரத்துல அந்த இடம் அந்த வியாபித்து கிடக்கின்றதோ அதுபோல இந்த அழகான செங்கதிர்களை பரப்பி இந்த உலகம் என்ன பண்றா, செம்மையில் மூழ்கடிக்க செய்கின்றாள். மஜ்ஜத்துனா மூழ்கடிக்கக்கூடியது, மூழ்கடிக்க செய்கின்றாள். தேவியும், இதன் ரகசியம் என்ன, தேவியும் தன்னை தியானிக்கக்கூடிய அந்த பக்தனின் அனுபவத்திற்கு ஏற்ப தனது கணக்கிலடங்காத எல்லையற்ற அந்த கல்யாண குணங்கள் இருக்கு இல்லையா, தன்னுடைய பிரபாவங்கள், கல்யாண குணங்கள், அவளுடைய மகிமை, தன்னுடைய சுந்தரமான அந்த ரூபம், லாவண்யமான அந்த ரூபம், அதை எல்லாவற்றையும் அனுபவிக்க செய்கின்றாள். அந்த செம்மைங்கிறது அவளுக்கு மாத்திரமே சொந்தமான, வேற எவரிடமும் காண முடியாத ஒரு செம்மையான ஒளி. அதனால்தான் நிஜன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை வருது. சோ அந்த மாதிரி செவ்வொளியாக இருக்கக்கூடிய தேவி தன்னுடைய ஸ்தூல உருவத்தை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா புலப்படுத்துறாளாம். அப்படியே அது நல்ல ஒளியாக இருக்கக்கூடிய அந்த சூரியனை பார்த்து நம்மளால எப்படி கிரகிச்சுக்க முடியாதோ, அதனால் அவன் தன்னுடைய அந்த ஒளியுடைய அந்த வீரியத்தை குறைத்து கொண்டு எப்படி அப்படியே மெது மெதுவாக காலம்புற தோன்றி வருகின்றான், அதுபோல இவளுடைய அந்த பேரொளியை நம்மளாலெல்லாம் கிரகிச்சுக்க முடியுமானா முடியாது. அதனால் அவள் என்ன பண்ணுகின்றாள், தன்னுடைய அந்த சூக்ஷ்மமாக இருக்கக்கூடியதை ஸ்தூலமாக புலப்படுத்துவதற்காக, அதில் நம்மை மூழ்கடிப்பதற்காக, அதனால் தன் செம்மை ஒளியை பரவச் செய்து இந்த அனைத்து பிரம்மாண்டங்களையும் அதில் மூழ்கச் செய்கின்றாள். இது தியானத்தினுடைய ஒரு மெத்தடு. அதாவது கண்ணை மூடிக்கொண்டு தேவிய நல்ல செந்நிற ஒளியாக நம்மளை சுத்தி இருக்கிற மாதிரி மெடிடேட் பண்ணணும். அப்படி பண்ணும்போது அந்த ஒரு ஒளியில நாமளும் அதில் கரைந்து, ஏன்னா இந்த பிரம்மாண்டம் முழுவதும் அந்த ஒளி நிரம்பி இருக்கும்போது நாம எங்கேயும் தனியா போய் இருக்க முடியும்? ஸோ நாமளும் அதுக்குள்ளதான் வர முடியும். அந்த மாதிரி அந்த நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய அந்த செம்மை படர்ந்த அந்த கருணையை அப்படியே காருண்யத்தை அப்படியே பொழியறாளாம் அந்த சிவப்பு நிறத்தோட. அந்த சிவப்பு நிறத்தில் நாமளும் என்ன பண்ணணும், அந்த ஒளியில் மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு தியானம் பண்ணுகின்ற அந்த பக்தனுக்கு தன்னுடைய ஸ்தூல உருவத்தை புலப்படுத்துவதற்காக தேவி இந்த மாதிரி ஒரு உருவத்தில் அப்படியே இது நிஜ அருண பிரபாபூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா. ஒரு பிரம்மாண்டத்தை கண்ணில் கொண்டு வர முடியல இல்லையா? நமக்கெல்லாம் நாம இருக்கக்கூடிய வீடு, அதை சுற்றி இருக்கக்கூடிய தெருக்கள், அதை சுற்றி இருக்கக்கூடிய இந்த ஒரு அடுத்தடுத்து இருக்கக்கூடிய ஊர், அது அடுத்தடுத்து இருக்கக்கூடிய நம்ம ஸ்டேட், அதுக்கப்புறம் சுத்தி இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள், அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா விகசிச்சு விகசிச்சு நம்முடைய அந்த ஞானத்தை என்ன பண்ணணும், விரிவுபடுத்தணும். விரிவுபடுத்த விரிவுபடுத்த தான் நமக்குள் இருக்கக்கூடிய அந்த குறுகிய மனப்பான்மை, அவித்யை, அறியாமை, இல்லையா? இதுதான் இதுதான் உலகங்கிற மாதிரி ஒரு சர்க்கிள்குள்ள உட்கார்ந்துருக்கோம் இல்லையா? அதிலிருந்து நம்மை வெளிக்கொண்டு வருவதற்காக தேவி எப்படி இருக்கா? இந்த மண்டலங்கள் பூரா ஒன்னு ரெண்டு கிடையாது, கோடி கோடி பிரம்மாண்டங்கள், அத்தனை யோசிச்சு பாக்குறதுக்கே தலை சுத்தும் இல்லையா? அவ்வளவு. அப்ப அந்த தேவியினுடைய பிரபாவத்தை நினைக்கணும். நம்ம எல்லாம் ரொம்ப சாதாரணமா நினைச்சுக்கிறோம் இல்லையா? ஏதோ நம்முடைய இந்த வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றுறதுக்காக அங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு காரியஸ்தர், அந்த மாதிரி நம்ம தேவியை நினைச்சுக்கிறோம். அவளுடைய அந்த பிரபாவம் எப்பேற்பட்டது? கோடி கோடி பிரம்மாண்டங்களை படைத்தும் காத்தும் அழித்தும் நடத்தக்கூடிய ஒரு லீலையை உடையவள். அதுல நாமெல்லாம் யாரு? அந்த பிரம்மாண்டம்னு அப்படி அப்பேற்பட்ட பிரம்மாண்டம், பிரம்மாண்டம்னு வார்த்தையிலேயே அதனுடைய அந்த விஸ்தாரம் தெரிகின்றது இல்லையா? அதுல நாமெல்லாம் ஒரு செவுத்தோரம் இப்படி ஊறி போகின்ற ஒரு எறும்பு. அதுல நாம என்ன இப்ப எப்படி இருக்கோம்? அகங்காரம், மமகாரம், ஈகோ, என்னது ஒண்ணுது அப்படின்னு ஒரு வாழ்க்கையை வாழறோம் இல்லையா? வாழ்க்கைங்கிறது எப்பேற்பட்டது? ஒரு பபுள் மாதிரி. ஒரு குளத்துல உட்காந்து ஒரு ஆறுல உட்காந்து வேடிக்கை பார்க்கும்போது அந்த நீர் திவலை ஒரு முட்டை மாதிரி வரும் இல்லையா? அதுதான் அந்த ஒரு வாட்டர் பபுள்னு சொல்லுமே, அவ்வளவுதான். அது எப்ப வேணா டப்புன்னு காத்துப்பட்டு உடையலாம். அதுபோல் இருக்கக்கூடிய வாழ்க்கையில் தான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அரிது அரிது மானிடராய் பிறத்தல். இப்ப இப்பேற்பட்ட இந்த மானிட பிறவியை எப்படி நம்ம பயன்படுத்தணும்? அதுபோல இந்த இது போல இது எல்லாம் எத்தனை என்ன சொல்லுவோம் விபாவங்களை உடைய அந்த தேவியை நாம என்ன நினைச்சுக்கிறோம்? ஏதோ நம்ம கொடுக்கக்கூடிய அந்த சக்கரை பொங்கலுக்கும் அந்த கொடுக்கக்கூடிய ஒரு கல்யாணி காட்டன் சாரிக்கும் தான் அந்த தேவி உட்காந்துருக்க மாதிரி நினைச்சுட்டு நம்ம நிறைய விஷயத்துல சாமியே கும்பிட மாட்டோம். எனக்கு இது நடக்கலைன்னா நான் சாமி கும்பிட மாட்டேன், எனக்கு இது கிடைக்கலன்னா சுவாமிக்கு கண் இல்லை மூக்கு இல்லை என்னென்னமோ சொல்றோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி விபாவங்களை தெரிந்து கொள்ளும் போதுதான் தேவி எப்பேற்பட்டவள், மகத்தானவள், மகத் ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவள். அதனாலதான் எல்லாம் மகா பரம அப்படிங்கிற அந்த வார்த்தைகள்லாம் வருது. பரபிரம்மம், பரமசிவன், பரவாசுதேவன், பராசக்தி அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? பரமமானது. அதனுடைய விபாவங்களை நினைத்து பார்க்க நினைத்து பார்க்க நிறைய கேட்கணும், நிறைய படிக்கணும். அதுதான் அது முக்கியமான ஒரு இது. இந்த சேனலை நீங்க எல்லாரும் தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணணும். இது நிறைய பேருக்கு இதனுடைய இந்த ஒரு பலன் எல்லாருக்கும் போய் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அடியனுடைய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள். ஸோ பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அறிவோம் அவளின் 1000 நாமங்களை, பணிவோம் அவள் திரு பாதங்களை. வாழ்க வளமுடன்.